வணக்கம். இன்றைக்கு நம்ம கையில இருக்கிறது வந்து வெறும் ஒரு புத்தகம் இல்ல. இது ஒரு வாழ்க்கைக்கான வழிகாட்டி வரைபடம்னு மகாத்மா காந்தி மாதிரி நிறைய பேர் கொண்டாடின ஒரு நூல் பகவத் கீதை.
ஆமா.
நாம இன்னைக்கு ஏக்நாதீஸ்வரனோட அறிமுகம் மற்றும் மொழிபெயர்ப்பு வச்சு இந்த ஆழமான உரையாடலை நடத்த போறோம்.
ரொம்ப சந்தோஷம்.
ஒரு போர்க்களத்தோட நடுவுல பயங்கர குழப்பத்துல இருக்கிற ஒரு வீரனுக்கும் அவனோட தேரோட்டியா இருக்கிற இறைவனுக்கும் நடக்கிற ஒரு சின்ன உரையாடல்.
ஆமா.
அது எப்படி கோடிக்கணக்கான மக்களுக்கு ஒரு தத்துவ வழிகாட்டியா மாறுச்சு, இதன் முழு சாரத்தையும் புரிஞ்சுக்கிறது தான் நம்ம நோக்கம். சரி, உள்ள போலாமா?
கண்டிப்பா. நீங்க சரியா சொன்னீங்க. இந்த உரையாடலோட நோக்கமே கீதையோட சாரத்தை உங்களுக்கு கொடுக்கறது தான்.
ம்.
இது வெறும் கதை இல்ல. ஒவ்வொரு மனுஷனும் தன் மனசுக்குள்ள அனுதினமும் நடத்துற போராட்டத்தை பத்தினது.
ஓ.
ஒரு அருமையான அனுபவத்தை சொல்றாரு.
ஆமா ஆமா.
அவர் ஒரு தடவை ரயில்ல பயணம் செஞ்சுட்டு இருக்கும்போது திடீர்னு சக பயணிகள் எல்லாம் உற்சாகமா பேச ஆரம்பிக்கிறாங்க.
ம்.
என்ன விஷயம்னு கேட்டதுக்கு குருக்ஷேத்திரம்னு பதில் வருது. அடுத்த ஸ்டாப் குருக்ஷேத்திரம்.
வாவ்!
ஆயிரக்கணக்கான வருஷத்துக்கு முன்னாடி அர்ஜுனன் அதே குழப்பத்தோட நின்ன அதே இடத்துல தானும் நிக்கிறத நினைச்சு ஒரு நிமிஷம் சிலிர்த்து போறாரு. அந்த உணர்வே தனிதானே.
அந்த சிலிர்ப்பு ரொம்ப முக்கியம். ஏன்னா கீதையோட போர்க்களம் வந்து ஒரு சக்தி வாய்ந்த உருவகம்.
உருவகமா?
ஆமா, மகாபாரதம்ங்கிற பெரிய இதிகாசத்துல ஒரு சின்ன பகுதி தான் கீதா. ஆனா அதோட மையக்கரு ஒவ்வொரு மனுஷனும் தனக்குள்ளேயே நடத்துற சுய கட்டுப்பாட்டுக்கான போராட்டம் தான்.
ஓகே.
இந்த உள்முகப் போர்ல ஜெயிச்சாதான் ஒரு மனுஷன் வாழ்க்கையில உண்மையான அமைதி அடைய முடியும்.
இது ஒரு முக்கியமான பாயிண்ட். ஆனா பலரும் கேக்குற ஒரு கேள்வி இருக்கு. கீதா போற நியாயப்படுத்துதா, வன்முறையை ஆதரிக்கிறதா?
இது இது தவிர்க்க முடியாத ஒரு கேள்வி. ஆனா காந்தியோட பார்வையில கீதையோட உண்மையான போதனைகளின்படி வாழ்ற ஒருத்தர் ஒருபோதும் வன்முறையில ஈடுபட முடியாது.
அப்படியா?
ஆமா, அவர் என்ன சொல்றாருன்னா, கீதைய உங்க வாழ்க்கையோட அடிப்படையா வச்சு வாழுங்க, அப்புறம் பாருங்க உங்களால யாரையாவது கொல்லவோ காயப்படுத்தவோ முடியுதான்னு.
ம்.
இங்க அர்ஜுனன்கிறது குழப்பத்துல இருக்கிற நம்ம ஒவ்வொருத்தரையும் குறிக்குது.
ஓகே.
கிருஷ்ணர் வந்து நம்மளுக்குள்ள இருக்கிற அந்த தெய்வீக வழிகாட்டி, அதாவது ஆத்மன். சொந்தக்காரங்களுக்கு எதிரா எப்படி போர் செய்யறதுன்னு அர்ஜுனன் குழம்புறான் இல்லையா?
ஆமா.
அது வந்து நம்மளோட ஆசைகளுக்கும் கடமைகளுக்கும் நடுவுல நாம சந்திக்கிற போராட்டங்களோட ஒரு குறியீடு. இது நல்லதுக்கும் கெட்டதுக்கும் நமக்குள்ளேயே நடக்கிற ஒரு உள்மன போராட்டம்.
சரி, இந்த உள்மன போராட்டத்தை புரிஞ்சுக்க கீதை சொல்ற தத்துவ அடித்தளங்களை பத்தி பேசலாம். கீதை சில ஆழமான உபநிடத கருத்துக்களை அடிப்படையா வச்சிருக்குன்னு மூலம் சொல்லுது. அதை கொஞ்சம் எளிமையா விளக்க முடியுமா?
நிச்சயமா. இந்த கருத்துக்கள் தான் கீதையோட அஸ்திவாரம். முதல்ல பிரம்மன் மற்றும் ஆத்மன்.
ம்.
பிரம்மன்கிறது இந்த பிரபஞ்சம் முழுமைக்கும் அடித்தளமா இருக்கிற எல்லையற்ற மாற்றமே இல்லாத ஒரு மெய்ப்பொருள்.
மன்னிக்கவும், மெய்ப்பொருள்ங்கிறது கொஞ்சம் கடினமா இருக்கு. இதை வேற மாதிரி எப்படி சொல்லலாம்?
நல்ல கேள்வி. இப்படி யோசிச்சு பாருங்க, தங்கத்தால செஞ்ச நிறைய நகைகள் இருக்கலாம். வளையல், மோதிரம், சங்கிலின்னு.
சரி.
உருவம் வேற, பேர் வேற. ஆனா எல்லாத்துக்கும் அடிப்படை தங்கம் தான். அந்த தங்கம் மாதிரி தான் பிரம்மன்.
ஓ.
ஓ, புரிஞ்சது.
ஆத்மன்கிறது ஒவ்வொரு மனுஷனுக்குள்ளேயும் இருக்கிற அதே தெய்வீக அம்சம். அந்த நகைகளுக்குள்ள இருக்கிற தங்கம் மாதிரி.
சூப்பர்.
உபநிடதங்கள் இத தத்வம் அசின்னு சிம்பிளா சொல்லுது. அதாவது நீயே அது. உங்க உள்ள இருக்கிற ஆன்மாவும் பிரபஞ்சத்தோட ஆதாரமான பிரம்மனும் வேற இல்ல, ஒண்ணுதான்.
அருமையான உதாரணம். அடுத்தது மாயை. அப்போ நான் பார்க்குற இந்த உலகம் ஒரு மாய தோற்றமா?
மாய தோற்றம்ங்கிறத விட ஒரு தவறான பார்வைன்னு சொல்லலாம்.
தவறான பார்வையா?
ஆமா, நாம உலகத்தை தனித்தனி பொருட்களாவும் நம்மள மத்தவங்கள்ல இருந்து தனி நபர்களாவும் பாக்குறோம் இல்லையா? அந்த பிரிவினை உணர்வு தான் மாயை.
ம்.
மூலத்துல வர்ற ஒரு உதாரணம் இது அழகா விளக்குது. நீங்க ஒரு கனவு காண்றீங்க. ஒரு புலி உங்களை துரத்துது.
சரி.
முழிச்சதும் தான் அது ஒரு தோற்றம்னு புரியுது.
இது சுவாரஸ்யமா இருக்கு. அப்போ பயம் உண்மையானது, ஆனா பயத்துக்கான காரணம் ஒரு தோற்றம். நம்ம அன்றாட கவலைகளுக்கும் இது பொருந்துமா?
மிகச்சரியா புடிச்சீங்க. அதுதான் பாயிண்ட். ஆன்மீக விழிப்புணர்வு வரும்போது இந்த நான் என்னுடையதுங்கிற தனித்தன்மை உணர்வும் ஒரு கனவு மாதிரி ஒரு தோற்றம் தான் அப்படின்னு புரியும்.
ஓகே.
உலகம் பொய் இல்ல, ஆனா நாம அத பாக்குற விதத்துல இருக்கிற அந்த பிரிவினை உணர்வு தான் ஒரு மாயை.
அடுத்து தர்மம் மற்றும் கர்மா. இந்த ரெண்டு வார்த்தைகளையும் நாம் அடிக்கடி பயன்படுத்துறோம். கீதையோட பார்வையில இதுக்கு என்ன அர்த்தம்?
தர்மம்ங்கிறது பிரபஞ்சத்தோட உள்ளார்ந்த ஒழுங்கு. நெருப்போட தர்மம் சுடுறது, தண்ணியோட தர்மம் குளிர்விக்கிறது.
ம்.
அது மாதிரி ஒவ்வொரு உயிருக்கும் ஒரு இயல்பு, ஒரு தர்மம் இருக்கு. மூலத்துல ஒரு கதை வரும்.
சொல்லுங்க.
ஒரு முனிவர் ஆத்துல தத்தளிக்கிற ஒரு தேள காப்பாத்த முயற்சி பண்றாரு. அவர் கையில எடுக்கிற ஒவ்வொரு தடவையும் அது அவரை கொட்டுது.
ஐயோ,
இத பார்த்த ஒருத்தர் அது கொட்டுன்னு தெரிஞ்சும் ஏன் காப்பாத்துறீங்கன்னு கேக்குறாரு. அதுக்கு அந்த முனிவர், கொட்டுறது தேளோட தர்மம், காப்பாத்துறது மனுஷனோட தர்மம்னு சொல்றாரு. இதுதான் தர்மம்.
ரொம்ப ஆழமா இருக்கு. அப்ப கர்மாங்கிறது வினை விதைத்தவன் வினை அறுப்பான், அதுதானே?
ஆமா, ஆனா அது ஒரு தண்டனை இல்ல, அது ஒரு கல்வி முறை.
கல்வி முறையா?
ஆமா, ஒவ்வொரு செயலுக்கும் சமமான தவிர்க்க முடியாத ஒரு விளைவு உண்டு. இது ஒரு பிரபஞ்ச விதி, கிராவிட்டி மாதிரி. இது நம்மள தர்மத்தோட இணக்கமா வாழ கத்து கொடுக்குது.
சரி.
இந்த கர்மா தான் நம்மள பிறப்பு இறப்பு சுழற்சியான சம்சாரத்துல சிக்க வைக்குது. இந்த சுழற்சியிலிருந்து விடுபட்டு நிரந்தர விடுதலையை அடையறது தான் மோக்ஷம்.
ஓகே, மோக்ஷம்னா ஆத்மன் பிரம்மனோட சேர்றது.
கரெக்ட்.
இந்த தத்துவங்கள் எல்லாம் கேட்க பிரமிப்பா இருக்கு. பிரம்மன், ஆத்மன், மாயை. ஆனா அர்ஜுனன் நிக்கிறது ஒரு போர்க்களத்துல.
ம்
அவனுக்கு தேவை ஒரு தியரி கிளாஸ் இல்ல, ஒரு பிராக்டிக்கல் சொல்யூஷன்.
ம்
கீதை அந்த நடைமுறை வழியை காட்டுதா?
மிக அருமையான கேள்வி. கீதையோட அழகே அதுதான். அது தத்துவத்தோட நிக்கிறதில்ல, நடைமுறைக்கான வழியையும் காட்டுது. அந்த வழிக்கு பேரு யோகம்.
யோகம்னா ஆசனங்களா?
இல்ல, இங்க யோகம்னா நாம பொதுவா நினைக்கிற உடற்பயிற்சிகள் மட்டும் இல்ல. யோகம்ங்கிற சொல்லோட வேர்ச்சொல் யுஜ். அதுக்கு இணைதல்னு அர்த்தம்.
ஓ, இணைதலா?
ஆமா, நம்மளோட மனம், உடல், ஆன்மாவோட எல்லா சக்திகளையும் அந்த பிரம்மனோட இணைக்கிறது தான் யோகம்.
கீதை முக்கியமா நாலு யோக பாதைகளை பத்தி பேசுது.
அது என்னென்ன கொஞ்சம் விளக்க முடியுமா?
முதலாவது ஞான யோகம், அதாவது அறிவோட பாதை. இது ஒரு விஞ்ஞானியோட பாதை மாதிரி.
எப்படி?
நான் யார், இந்த உலகம் என்ன, எது உண்மை, எது மாயேன்னு தொடர்ந்து கேள்வி கேட்டு பகுத்தறிஞ்சு சிந்திச்சு உண்மைய உணர்றது. இது அறிவு சார்ந்தவங்களுக்கு.
சரி. இரண்டாவது பக்தி யோகம். இது அதுக்கு நேர்மாறா இருக்குமே.
ஆமா, பக்தி யோகங்கிறது அன்போட பக்தியோட பாதை. ஒரு கலைஞர் தன் கலையில கரையிற மாதிரி.
ம்.
அங்க கேள்விகளே இல்ல, முழுமையான அர்ப்பணிப்பு மட்டும்தான். இறைவன் மேல முழுமையான அன்பையும் நம்பிக்கையையும் சரணாகதியையும் செலுத்தி இறைவனை அடையிறது. இது உணர்வு பூர்வமானவங்களுக்கு.
அடுத்த ரெண்டு வழிகளும் செயலோட சம்பந்தப்பட்டது. அதுல ஒண்ணுதான் கர்மயோகம் இல்லையா?
சரிதான். மூன்றாவது கர்மயோகம், சுயநலமற்ற செயலோட பாதை. உங்க கடமைகளை செய்யுங்க, ஆனா அதோட பலனை எதிர்பார்க்காதீங்க.
ம்.
நாலாவது ராஜயோகம், தியானத்தோட பாதை. மனச ஒருமுகப்படுத்தி புலன்களை அடக்கி உள்முகமா பயணம் செஞ்சு ஆத்மனை நேரடியா உணர்றது.
ஒரு நிமிஷம், நீங்க கர்ம யோகத்துல சொன்னீங்க பலனை எதிர்பார்க்காம ஒரு செயலை செய்யணும்.
ஆமா.
ஆனா இது நடைமுறைக்கு சாத்தியமா? ஒரு மாணவன் பரீட்சை எழுதும்போது நல்ல மார்க் வாங்கணுங்கிற எண்ணம் இல்லாம எப்படி எழுத முடியும்? அந்த ஆசை தானே அவனை படிக்க வைக்குது.
மிக மிக முக்கியமான நடைமுறை சார்ந்த கேள்வி இது. கீதை எதையும் எதிர்பார்க்காதேன்னு சொல்லல.
அப்போ
மாறா உன் உழைப்புல முழு கவனம் வை, அதோட முடிவுல இல்லைன்னு தான் சொல்லுது. செயல் நம்ம கையில, விளைவு இயற்கையோட கையில.
ம் சரி.
பலன் மேல கவனம் வைக்கும்போது மனசு பதட்டமாகுது, கவலைப்படுது. ஒருவேளை தோத்துட்டா துக்கத்துல மூழ்கிடுறோம், ஜெயிச்சா அகங்காரம் வருது.
கரெக்ட்.
ரெண்டுமே நம்மள பந்தப்படுத்துது. ஆனா செயலை மட்டும் ஒரு அர்ப்பணிப்போட செஞ்சு பலனை இறைவன்கிட்ட விட்டுட்டா மனசு அமைதியா இருக்கும். இந்த ஒரு புரிதல் இன்னைக்கு கார்ப்பரேட் உலகத்துல இருக்கிற பேர்ன் அவுட்டை தவிர்க்க ஒரு பெரிய மருந்து.
ரொம்ப நல்லா சொன்னீங்க. அப்போ இந்த நாலு யோகங்களும் தனித்தனி பாதைகளா, இல்ல நாம ஏதாவது ஒண்ணுதான் தேர்ந்தெடுக்கணுமா?
இல்ல, கீதையோட அனித்துவமே இங்கதான் இருக்கு. இந்த நாலு யோகங்களையும் இணைக்கிற ஒரு பொதுவான நூல் இருக்கு.
அது என்ன?
அதுதான் தியாகம் அல்லது துரத்தல். ஆனா துரத்தல்னா காவி கட்டிட்டு குடும்பத்தை விட்டுட்டு காட்டுக்கு போறதுன்னு தப்பா புரிஞ்சுக்க கூடாது.
அப்போ உண்மையான அர்த்தம் என்ன?
கீதை பொருள்களை துறக்க சொல்லல, பொருள்கள் மேல இருக்கிற சுயநல பற்றுதலை துறக்க சொல்லுது.
ஓ, பற்றுதல்.
ஆமா, அதை விட முக்கியமா உங்க செயல்களோட பலன்கள் மேல இருக்கிற பற்றுதலை துறக்க சொல்லுது. உங்க கடமைய செய்யுங்க, ஆனா முடிவு இப்படிதான் இருக்கணும்னு பிடிவாதம் பிடிக்காதீங்க. வெற்றி தோல்விய சமமா பாருங்க.
இதுதான் நிஷ்காம கர்மா.
கரெக்ட். காந்தி சொன்ன மாதிரி துறந்து மகிழ், இதுதான் அதோட சாராம்சம். பலன் மேல இருக்கிற பற்ற துறக்கும் போது நீங்க செய்யற செயலை முழுசா அனுபவிக்க முடியும்.
ஆக இந்த நிலையை அடைஞ்ச ஒருவர், அதாவது ஞானம் அடைஞ்ச ஒருத்தர் நிஜ வாழ்க்கையில எப்படி இருப்பாரு? அவர் எப்படி நடப்பாரு? எப்படி பேசுவாரு?
அர்ஜுனனும் இதே கேள்வியதான் ரெண்டாவது அத்தியாயத்துல கேக்குறான்.
அதுக்கு கிருஷ்ணர் ஞானம் அடைஞ்சவங்க சுயநல ஆசைகளை முழுசா துறந்தவங்கன்னு சொல்றாரு. அவங்க புலன்களை அடக்கி சுக துக்கங்களால பாதிக்கப்படாம ஒரு அலை இல்லாத கடல் மாதிரி அமைதியா இருப்பாங்க.
ஓகே.
ஒரு ஆமை எப்படி அதோட உறுப்புகளை ஆபத்து வரும்போது ஓட்டுக்குள்ள இழுத்துக்குமோ, அது மாதிரி ஞானி தன் புலன்களை உலக விஷயங்கள்ல இருந்து ஈஸியா உள்ளிழுத்துக்குவாரு.
ஏக்நாத் ஈஸ்வரன் வந்து காந்திய பார்த்தப்போ இந்த குணங்களோட ஒரு சொந்தான உதாரணத்தை கண்டதா சொல்றாரே, தத்துவமா கேட்கறதுக்கும் ஒரு நிஜ உதாரணத்தை பார்க்கறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு.
நிச்சயமா.
காந்தியோட வாழ்க்கையில நடந்த ஒரு குறிப்பிட்ட சம்பவத்தை வச்சு இதை விளக்க முடியுமா?
மிக அருமையா கேட்டீங்க. ஈஸ்வரன் அதையும் விவரிக்கிறாரு. இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைச்ச சமயம் நாடு முழுக்க கொண்டாட்டங்கள்.
ஆமா.
ஆனா காந்தி எங்க இருந்தாரு? டெல்லியில இல்ல, கலவரத்தால பாதிக்கப்பட்டிருந்த வங்காளத்துல அமைதிய நிலைநாட்ட முயற்சி பண்ணிட்டு இருந்தாரு.
ஓ.
பல்லாயிரக்கணக்கான மக்கள் அவரை காண கூடினாலும் அவர் பிரார்த்தனை செய்யற நேரத்துல அந்த பெரிய கூட்டத்தோட சத்தமே அவருக்கு கேட்காதாம். அவர் முழுசா உள்மன அமைதியில மூழ்கிடுவாராம்.
வாவ்.
இதுதான் செயல்களுக்கு மத்தியிலையும் அமைதியா இருக்கிறது.
இதுதான் அந்த செயலற்ற செயல்ங்கிற கான்செப்டா? அதாவது அவங்க செயல்படும் போது கூட அவங்க செயல்படுறது இல்லைன்னு கீதை சொல்லுதே, அது எப்படி சாத்தியம்?
மிக சரியான பாயிண்ட். அவங்க தங்களை எல்லாத்தையும் எல்லாத்தையும் தங்களுக்குள்ளேயும் பாப்பாங்க.
ம்.
அதனால அவங்களால மத்தவங்களுக்கு தீங்கு செய்யவே முடியாது. ஒருத்தருக்கு வர துன்பத்தை தன்னோட துன்பமா உணர்வாங்க.
சரி.
அவங்க செயல்படுறது இல்ல, அவங்களுக்குள்ள இருக்கிற ஆத்மன் அவங்க மூலமா செயல்படுது. அவங்களோட நான்கிற அகங்காரம் அழிஞ்சிடுறதால செயல்களுக்கு நான் தான் காரணம்னு நினைக்க மாட்டாங்க. அவங்க ஒரு கருவி மட்டும்தான்.
ஒரு கருவியா?
ஆமா, ஒரு புயலோட மையக்கண் மாதிரி. சுத்தி பயங்கர புயல் அடிக்கும், ஆனா சென்டர்ல முழுமையான அமைதி இருக்கும். அதுதான் ஞானியோட நிலை.
ஆக பகவத்கீதைங்கிறது வெறும் போர்க்களத்துல சொன்ன ஒரு தத்துவம் மட்டும் இல்ல, நம்ம ஒவ்வொருத்தரோட அன்றாட வாழ்க்கை போராட்டத்துக்கும் ஒரு நடைமுறை வழிகாட்டி.
கரெக்ட்.
சுயநல பற்றுகளை துறந்து நம்ம கடமைகளை செய்யறது மூலமா நாம உண்மையான சுதந்திரத்தையும் அமைதியையும் அடைய முடியுங்கிறது தான் அதோட மையச் செய்தி.
இறுதியா உங்களுக்கு ஒரு சிந்தனை. கீதையோட ஆறாவது அத்தியாயத்துல ஒரு முக்கியமான ஸ்லோகம் சொல்லுது.
சொல்லுங்க.
ஒருவன் தன்னைத்தானே உயர்த்திக் கொள்ள வேண்டும், தன்னைத்தானே தாழ்த்திக் கொள்ளக்கூடாது. உன்னுடைய மனம்தான் உனது நண்பன், உன்னுடைய மனம்தான் உனது எதிரி.
உங்கள் உள்மன போராட்டத்தில் இந்த தருணத்தில் உங்கள் மனம் உங்கள் நண்பனாக இருக்கிறதா அல்லது எதிரியாக இருக்கிறதா? இதை சிந்தித்துப் பாருங்கள்.